ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நாம் ப்ளஸ் ஒனில் ஜுவாலஜிலேருந்து சில இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் புக் பேக், அப்புறம் கொஞ்சம் புக் இன்டீரியரில் இருக்கக்கூடிய கொஷின் அண்ட் ஆன்சர்ஸை கொஞ்சம் விளக்கத்தோடு பார்ப்போம். ஃபஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பயன் தரும் பாக்டீரியாவை நோயூக்கி பாக்டீரியா. இப்போ வந்து உங்களுக்கு ப்ரோபயோட்டிக்ஸ்னால் தெரியும், பேத்தோஜெனிக் பாக்டீரியா. ப்ரோபயோட்டிக்ஸ் வந்து ஒரு நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியா. பேத்தோஜெனிக் பாக்டீரியான்றது நோயை உண்டு பண்ணக்கூடியது. இப்போ நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், பாலை தயிராக மாற்றுறது பேசில்லஸ், இந்த லாக்டோபேசில்லஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பாக்டீரியா. அப்புறம் வந்து நோயூக்கி பாக்டீரியா என்ன பண்ணால் தாவரம் மற்றும் விலங்குகளில் நோயை உண்டு பண்ணும். நம்மக்கிட்ட கூட நிறைய நோய்களை உண்டு பண்ணும். சரி, பயன்தரும் பாக்டீரியாவில் குப்பைகளை மக்கச் செய்வது, உங்களுக்கு ஹியூமஸ்ன்ற ஒரு பொருளை உற்பத்தி பண்ணும், டீகம்போஸ் பண்ணும். அதாவது நம்ம தரைக்கு மேற்பகுதியில் பார்த்திங்கன்னா இலைகளை மக்கச் செய்வது, நம்ம போடக்கூடிய மட்கும் தன்மை கொண்ட தாவர கழிவுகள், இதெல்லாமே பார்த்திங்கன்னா மட்கச் செய்து திரும்பவும் உரமாகவே மண்ணுக்கு போக வைக்கிற வேலையெல்லாம் இந்த பயன்தரும் பாக்டீரியா செய்யுது. பேத்தோஜெனிக் பாக்டீரியா வந்து தாவர நோய்கள்னு எடுத்துக்கிட்டால் தக்காளியில் வாடல் நோயின்னு ஒரு பிரச்சனை. அதாவது பாக்டீரியல் ஸ்பீஷிஸ் வந்து டொமேட்டோவில் ஒரு நோயையும், விலங்கு நோய்கள் பார்த்திங்கன்னா ஆந்த்ராக்ஸு, டியூபர்குலோசிஸ் காச நோய், அப்புறம் நிமோனியா, அப்புறம் டெட்டானஸ், இப்படிப்பட்ட நோய்களை இந்த நோயுக்கி பாக்டீரியா. இது வந்து ஒரு சின்ன 2 மார்க்ஸு. இதை வந்து இந்த மாதிரி டேபிள் காலம் போட்டு ப்ரெசென்ட் பண்ணிங்கன்னா 2 மார்க்ஸ் கிடைக்கும். ரொம்ப சிம்பிளானது தான். அடுத்த கேள்வி, கோவேறு கழுதை, மியூல்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ஆண் டாங்கி கழுதைக்கும் ஒரு பெண் குதிரைக்கும் இனக்கலப்பு கிராஸ் விடும்பொழுது மியூல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோவேறு கழுதை உருவாக்கப்படும். இந்த கழுதைகள் பொதுவாகவே மலட்டுத்தன்மை கொண்டதாக இருக்கும், அதாவது ஸ்டெரைல். இவங்களால் அடுத்த சந்ததியை இயற்கையாக உருவாக்க முடியாது. இவங்க வந்து ஒரு குட்டி போட்டு திரும்ப அடுத்த தலைமுறையை உருவாக்க முடியாது. பொதுவாக காரணம் பார்த்திங்கன்னா இவங்க உடலில் இந்த மாதிரி கோவேறு கழுதை போன்ற உயிரினங்களுடைய உடலில் பார்த்திங்கன்னா இன செல்கள் உற்பத்தி ஆகிற தன்மை இயற்கையாகவே இருக்காது. அதனால் அடுத்த தலைமுறை உருவாக்கப்படாது. அதனால் ஒரே சிற்றினத்திற்குள், the same ஸ்பீஷிஸ்க்குள்ளே கிராஸ் இருந்ததுனா தான் வளமான சேய்களை உருவாக்க முடியும். அதாவது ஆப்ஸ்பிரிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சேய்கள்னால் குட்டி. இந்த மியூல் கழுதை படத்தில் காட்டப்பட்டிருக்கு. ஒரு பெண் குதிரை, ஒரு ஆண் கழுதையும் காட்டப்பட்டிருக்கு உங்களுடைய புரிதலுக்காக. ஸோ அடுத்த கொஸ்டின், ஃபெலிடே குடும்பத்தின் 5 முக்கிய பண்புகளை எழுதுக. Salient features of Felidae family. So இந்த கொஸ்டின் அடிக்கடி ஒரு 5 மார்க்ஸாக கேட்கலாம், சம்டைம் 3 மார்க்ஸ்லாம் கேட்கலாம். ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இரையை பிடிப்பதற்கு, ஒரு ப்ரே இரையை பிடிப்பதற்கு ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான கூர்மையான நகங்களை பெற்றிருக்கும். ரெண்டாவது, இறைச்சியை வெட்ட, இப்போ கடித்து சாப்பிட்றதுக்கு இன்சைசர்ஸ் வெட்டு பற்கள், அப்புறம் வந்து லார்ஜ் ஷார்ப் கேனைன்ஸ்ன்னுவாங்க. இது வந்து கோரை பற்கள், கேனைன்ஸ்னால் கோரை பற்கள். இது வந்து மீட் கறியை வந்து கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லா ஸ்ட்ராங்கான இந்த மாதிரி பற்களை வச்சுருக்கு. இதுங்க பொதுவாகவே தனித்து வாழ்பவை, ரொம்ப கூட்டமாக வாழ்கிறத விட தனித்து வாழும். ஏன்னா இரையை பிடித்து தனக்கு மட்டும் கிடைக்கணுன்ற ஒரு நேச்சர் இருக்கலாம். அப்புறம் வந்து இரவு நேரங்களில் உணவுக்காக வெளியில் வரும், நாக்சர்னல் அப்படின்னு சொல்லுவாங்க. இரவு நேரத்தில் உணவுக்கு வெளியில் வர உயிரினங்களை நாக்சர்னல் அப்படின்வாங்க. அப்புறம் பலமான உடல் அமைப்பு, இது எல்லாருக்குமே தெரியும். புலி சிங்கம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு படத்தில் காட்டுற மாதிரி ஃபெலிட்ஸ், இந்த குடும்ப உயிரினங்கள் எடுத்துக்காட்டெல்லாம் படத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. கூர்மையான உணர்வு உறுப்புகள், சென்சரி ஆர்கன்ஸ் பார்த்திங்கன்னா ஹியரிங், நல்ல காது கேட்கும். எங்கேயாவது ஒரு சின்ன மூமெண்ட் இருக்குது, சத்தம் கேட்டாலும் கேட்கும். வாசனை, பார்வை, தொடுதல், டச் சென்சஸ், இதெல்லாம் வந்து நல்லாவே இருக்குது. எடைகள் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோ, ஒரு பூனை கூட இது குடும்பத்தை சேர்ந்தது தான். ஸோ 2 கிலோ முதல் 300 கிலோ வரை இருக்கும். புலி, சிங்கம் இதெல்லாம் எடுத்துக்காட்டு. ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின் இது, ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஸோ அடுத்து விலங்கு காட்சி சாலை, வனவிலங்கு சரணாலயம். ஜூக்கும் வைல்ட் லைஃப் சாங்சுரிக்கும் இடையே உள்ள வேறுபாடு. இயற்கையாகவே ஒரு பெரிய காடு இருக்குது வச்சுப்போம். அந்த காட்டில் வந்து பல விலங்குகள் இருக்கும். அதை என்ன பண்ணுவாங்கன்னா, அதை சுற்றி ஒரு பவுண்ட்ரி ஒன்று க்ரியேட் பண்ணி அந்த வனவிலங்குகள் அந்த காட்டை விட்டு வெளியில் வராமல் அதை வந்து ஒரு ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டாக, அதை வந்து மக்கள் யாரும் உள்ளே போகக்கூடாதுன்னு தடை செய்யப்பட்ட ஒரு பகுதியை அதுக்குள்ளே அந்த வனவிலங்குகள் வளர்ந்துச்சுன்னா அதுதான் வனவிலங்கு சரணாலயம். இது வந்து ஒரு ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டாக மெயின்டைன் பண்ணுவோம். இதுவே விலங்கு காட்சி சாலைகள்னால் இப்போ ஜூலாம் நம்ம வந்து நிறைய தமிழ்நாட்டிலே ஏகப்பட்ட ஜூ இருக்கும், நான் லிஸ்ட்டில் கொடுக்குறேன். ஸோ இந்த ஜூ பண்ணுறது வந்து மக்களினுடைய ஒரு பொழுதுபோக்கு நோக்கத்திற்காக வந்து முதல்ல பண்ண, இங்கே வந்து பாம்பு பண்ண, இது மனிதனால் உருவாக்கப்படுறதுனால செயற்கையாக அமைக்கப்பட்ட இடம் ஃபஸ்ட்டு. இது வந்து இயற்கையான சூழலில் இருக்கிற இடம். அடுத்தது விலங்குகள் கூண்டுக்குள் அடைக்கப்பட்டு தான் நம்ம இதை வந்து பாதுகாக்கப்படும். இயற்கையாக விட்டுற முடியாது, ஏன்னா அது வந்து பார்க்க போகிற பார்வையாளர்களை அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வனவிலங்குகளை சரணாலயம், விலங்குகள் சுதந்திரமாக சுற்றி திரியும். இது ஒரு பொழுதுபோக்கு நோக்கத்திற்காக விலங்கு காட்சி சாலைகள் ஜூன்றது அமைக்கப்படுது. வனவிலங்கு சரணாலயங்கள் பொழுதுபோக்கு நோக்கத்திற்காக வளர்க்கவில்லை. இயற்கையாகவே அவங்க எப்படி காட்டில் இருப்பாங்களோ அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணப்படுது. அதுக்காக ஒரு பாதுகாப்பு வந்து வேணால் அரசாங்கம் கொடுக்கும். மக்களுக்கும் பாதுகாப்பு, அந்த வனவிலங்குகளுக்கும் பாதுகாப்பு.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.